அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் மற்றும் வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போகிறது அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றில் ஒவ்வொரு நாயன்மாருடைய வரலாற்றையும் நம்ம வாரந்தோறும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நாயன்மார் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூர்த்தி நாயனார் அப்படின்றவருடைய வாழ்க்கை வரலாற்றை தான் நம்ம பார்க்க போகிறோம். இவரை பற்றிய வாழ்க்கை வரலாறை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் போடுற பதிவுகளை தொடர்ந்து நம்ம எல்லாருக்குமே இதை வந்து பறைசாற்றணும் அப்படின்னு சொல்லி நாம் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்பவே கிடைத்து வருகிறது. அதற்காக உங்களுக்கு முதல்ல ஒரு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நாம் இன்னைக்கு பதிவுக்குள்ளே போகலாம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை நாம் வாரந்தோறும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நாயன்மார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூர்த்தி நாயனார் அப்படின்ற ஒரு நாயன்மாரை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இவர் பார்த்தீங்க அப்படின்னா மதுரையம்பதியில் வாழ்ந்தவர். மதுரையம்பதி அப்படின்றது பழைய காலத்தில் ஏற்படுத்துகின்ற ஒரு சொற்களாகும். இன்றைக்கு அது மதுரை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மதுரையில் பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார் சிவபெருமானவர்கள். அப்படிதான் இந்த மூர்த்தி நாயனருக்கும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார். அது என்ன அற்புதம் அப்படி என்பதை முதல்ல பார்ப்போம். இந்த மூர்த்தி நாயனார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மிகப்பெரிய தொண்டே வந்து பார்த்திங்கன்னா சிவா சிவாலயங்களுக்கு சென்று சிவனடியார்களுக்கு சிவனடி சிவனுக்கு என்னென்ன உபகாரங்கள் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்யக்கூடியவர். இந்த மூர்த்தி நாயனாருடைய பிரதானமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தினந்தோறும் மதுரையில் எழுந்தருளியிருக்கிற சொக்கநாத சுவாமிக்கு, சுந்தரேஸ்வரர் சுவாமிக்கு தன்னுடைய கையாலே சந்தனத்தை அரைத்து கொண்டு போய் கொடுப்பது அப்படின்ற இதுதான் அவருடைய பிரதான தொழிலாக தினமும் அவர் செய்துக்கிட்டு வர்றார். விடைவிடாமல் கடைபிடித்து வருகிறார். ஒவ்வொரு நாளும் தவறாமல் செய்து கொண்டு வருகிறார். இதை பார்த்தவர்கள், இவர் இவ்வளவு அழகாக செய்கிறாரே, இவ்வளவு தொடர்ந்து தொண்டுகளை செய்கிறாரே, இவருடைய இந்த பணி வந்து ஒரு நாளாவது தடைப்படாதா, தடைப்படாமல் செய்து கொண்டிருக்கிறாரே, இது எப்படி இவரால் முடிகிறது, இது எப்படி இவரால் சாத்தியப்படுகிறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து அத்தனை பேருமே வந்து வியப்புக்குரிய ஒரு விஷயமாக வந்து அவர் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார். அப்பொழுது இவருடைய தொழிலை, இவருடைய இந்த அன்றாட ஒரு நியதியை வந்து அவங்க வந்து எவ்வளவோ தடுத்து பார்க்கிறார்கள். அந்த ஊர் மக்கள் இவரால் வந்து செய்ய அந்த தடுக்க முடியல. எப்படியோ வந்து இவர் வந்து அந்த சந்தனத்தை அரைத்து கொடுப்பது தொழிலை வந்து செஞ்சு கொண்டே இருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர்கிட்ட இருக்கிற சந்தன கட்டைகள் வந்து தீர்ந்து போய்விடுகிறது. ஒரு கட்டத்தில் என்ன செய்வதென்றே தெரியாமல் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய கடைசி சந்தனக்கட்டையை கூட வந்து இவர் அரைத்து சந்தனத்தை எடுத்துட்டு போய் இறைவனிடத்துல சமர்ப்பிக்கிறார். கடைசியில் ஒரு காலகட்டத்தில் இவருக்கு வந்து சந்தனம் இல்லை அப்படின்னு ஒரு நிலை வரும் பொழுது இவர் ரொம்பவே வந்து துயருடுகிறார். எப்படி அப்படின்னு பார்த்தா, என்ன இது வந்து நம்மளால் இந்த தொழிலை மீண்டும் செய்ய முடியுமா, நம்மளால் இந்த விஷயங்களை பண்ண முடியுமா, இறைவனுக்கு இந்த இடைவிடாது செய்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் தடைப்பட்டு விடுமோ அப்படின்ற ஒரு அச்சம் அவர் மனசுக்குள்ளே எழுகிறது. அப்படி அச்சம் எழுகின்ற பொழுது என்ன செய்வதென்று தெரியல. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவர் அன்றைய தினம் அவர் காலையில் விடியற் காலையில் எழுந்திரிச்சு இறைவனை வணங்கிவிட்டு நேராக அந்த அந்த சந்தனம் அரைக்கின்ற அந்த கல் பக்கத்திலே அவர் போகிறார். அப்போ போகும் பொழுது சந்தனம் க அரைத்த கை, இன்றைக்கு சந்தனத்தை நாம் எந்த அளவுக்கு அரைத்து இறைவனுக்கு நம்ம சமர்ப்பிச்சோமோ, இன்றைக்கு சந்தனக்கட்டை இல்லை, ஆனால் சந்தனத்தை அரைத்த கை இருக்கிறது என்று சொல்லி அவர் அந்த கையை அந்த கல்லில் வச்சு தேய்க்கிறார். எப்படி தேய்க்கிறார் அப்படின்னா, அந்த கை அரைத்த கையை அந்த கல்லில் தேய்க்கிறார். நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சந்தனம் கட்டையை வந்து நாம் அரைக்கணும்னா சந்தனத்துடைய கட்டை வந்து மிருதுவாக இருக்கும், அரைக்கின்ற கல் கொஞ்சம் கூர்மையாக இருக்கும். அப்படி கூர்மையாக இருந்தால் தான் அரைச்சி அதிலிருந்து வருகிற சந்தனத்தை எடுத்து நம்ம தடவ முடியும். அப்போது அந்த கல்லினுடைய தன்மையை நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அந்த கல்லில் தன்னுடைய கையை அவர் தேய்க்கிறார். எப்படி சந்தன கட்டையை எப்படி நம்ம தேய்ப்போமோ அது போல் தன்னுடைய கையை அவர் தேய்க்கிறார். கையை தேய்க்க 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 தன்னுடைய தோல் கிழிந்து ரத்தம் வருகிறது. அதன் பிறகு எலும்பு தேய்ந்து எலும்பினுடைய மஜ்ஜை தெரிகிறது. அந்த அளவிற்கு வந்து இவர் தேய்த்து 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 அதனை சந்தனமாக்குகிறார். அப்பொழுது இதுவரைக்கும் சிவபெருமான் காட்சி தரலை, இந்த நொடி அவருக்கு காட்சி கொடுக்கிறார். எப்படி காட்சி கொடுக்கிறார் அப்படின்னா, போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரியோட அவர் காட்சி கொடுத்து, நீ போதும் மூர்த்தி நாயனார், மூர்த்தியம் மூர்த்தி அப்படின்னு சொல்லி இவரை கூப்பிட்டு இவருக்கு ஆசி வழங்கி, உனக்கு மிகப்பெரிய ஒரு பரிசை நான் உனக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன், என்னுடைய பக்தர்களுடைய வரிசையில, அதாவது நாயன்மார்களுடைய வரிசையில நீ இணைவாயாக அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு மிகப்பெரிய ஒரு பரிசு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறைஞ்சாரு சிவபெருமான் அவர்கள். அப்பொழுது இதை வந்து அங்க இருக்கிற அத்தனை ஊர் மக்களும் பார்க்குறாங்க. இதை வந்து ரொம்ப ஒரு நிகழ்ச்சியா வந்து கருதுறாங்க. சரி, இது வந்து அவருக்கு அவ்வளோ காண கிடைக்காத ஒரு அற்புதங்கள் அவருக்கு கிடைச்சிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்பட்டு முடிச்ச உடனே இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுக்கு செய்ய வேண்டிய தொண்டு நம்ம இடைவிடாது செய்தோமேயானால் அதற்குண்டான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதான். சரி, இவருடைய வாழ்க்கை வரலாறு இதோடு முடிந்துடுச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. இவருக்கு தொல்லை கொடுத்து வந்த மக்கள் இருக்காங்களே, அந்த பணியை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இடர் செய்து கொண்டிருந்த மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இறைவன் ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இறைவன் என்ன பண்ணார், அத்தனை பேரையும் அழித்து விடுகிறார். அத்தனை பேரையுமே வந்து இறைவன் அழித்து விடுகிறார். அங்கே இருக்கிற ஊர் மக்கள் யாருமே இல்லை, அரசர் யாருமே இல்லை, யார யாருமே இல்லாமல் அந்த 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 வீடு வந்து அந்த நாடு வந்து ரொம்ப அப்படியே மனிதர்கள் இல்லாமல் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது போன்று நாட்டில் மன்னன் இல்லாத குறையை எப்படி தீர்ப்பார்கள் என்றால், மன்னனுக்கு அடுத்து அவருடைய மகனை அரசனாக்குவார்கள். மகன் இல்லை என்றால் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த நாட்டினுடைய ஒரு பட்டத்து யானையை அழைத்து அந்த யானையுடைய கையில், அதாவது துதிக்கையில் கொடுத்து ஒரு மாலையை கொடுத்து நகர்வலம் வருகின்ற மனிதர்கள் எல்லாரையும் நிற்க வைத்து யாருக்கு அந்த யானை மாலை போடுகிறதோ அவர்தான் அன்றை முதல் அரசனாக கருதப்படுவார். அப்படி ஒரு சூழ்நிலை வந்து அந்த நாட்டில் ஏற்படுகிறது. அந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா யானை கிட்ட வந்து துதிக்கையை துதிக்கையில் வந்து மாலையை கொடுத்து யானையை வந்து யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் மீது அணியுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த யானைக்கு உத்தரவு போடுகிறது. உத்தரவு போட்ட உடனே என்ன பண்ணுது, அந்த யானை நேராக போய் நம்மளுடைய மூர்த்தி நாயனாருடைய கழுத்தில் மாலையை திணிக்குது. அப்போ மூர்த்தி நாயனார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நமக்கு இந்த நாட்டை ஆளுகின்ற தகுதி நமக்கு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு கணம் வந்து திகைத்து போகிறார். அப்பொழுது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த நாட்டை ஆளுகின்ற தகுதி எனக்கு கிடையாது, அதனால் நான் இந்த பதவியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்றார். எனக்கு இந்த போல் வந்து அரச பதவி எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கி பாருங்கள், நிறைய பேர் பதவி கிடைக்கலன்னு சொல்லி எவ்வளோ பேர் வருத்தப்படுறாங்க, எவ்வளோ பேர் அதுக்கு போராடுறாங்க. ஆனால் அரச பதவி தேடி வந்து கூட அதை வந்து அவர் உதாசீனப்படுத்துகிறார், அதாவது அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ம மந்திரிமார்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பதவியை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு உத்தரவு கொடுக்குறாங்க. அவர்கிட்ட அன்பு வேண்டுகோள் விடுக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன பண்ணார் அப்படின்னா, சரி, உங்களுடைய அன்புக்கிணங்க இறைவனுடைய ஆணை அதுவாக இருந்தால் நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் நான் எந்த விதமான அரசுக்கு உண்டான விஷயங்களை நான் தரிக்க மாட்டேன். அதாவது அரசு அரச உடை அணிந்தோ ஆபரணங்கள் அணிந்தோ மணிமுடி அணிந்தோ நான் வந்து நான் வந்து அரச பதவி ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் இப்பொழுது எப்படி இருக்கிறேனோ, சிவ தொண்டாற்றிட்டு கொண்டு இருக்கிறேனோ அதே வடிவத்தில் தான் நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்கிறாரு. அவங்களும் பரவாயில்ல, நீங்கள் வந்து உட்கார்ந்தா போதும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவருக்கு வந்து ஒரு வேண்டுகோள் விடுத்து அவரை வந்து அந்த பதவி ஏற்றுக்கொள்ள செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நாயன்மார் நம்ம தமிழகத்தில் வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னும் பொழுது நமக்கு பெருமையாக இருக்கிறது. ஸோ மதுரையில் யார் போனாலும் இன்றைக்கும் அந்த மூர்த்தி நாயனார் அவர்கள் அரைத்த கல் இருக்கிறது அந்த திருக்கோயிலை, அதையும் தரிசனம் செய்துட்டு வாருங்கள். எப்படின்னு சொல்கிறத அடுத்த காணொலியில் அடுத்த ஒரு நாயன்மார்களை பற்றி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.